வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு 12 ஏக்கரு ஒரு சூப்பரான செழிப்பான ஒரு சூப்பரான லொக்கேஷனில் வேறு லெவலில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம். சுற்றி ஃபென்சிங் பண்ணி நல்லா சமுக்கமாக இருக்குது. எந்த மேடு பள்ளமும் இல்லாமல் சூப்பரான இடம். பண்ணையோடு இருக்குது, ஆட்டு பண்ணையோட. கிட்டத்தட்ட ஒரு 200 ஆடுக்கு மேலே வளர்க்குற மாதிரி செட்டு பண்ணை ரன்னிங்கில் இருக்குது. பரன் போட்டு ஆடு வளர்த்துட்ருக்காங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணி சூப்பராக ஆட்டு பண்ணை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆட்டு பண்ணையோடு சேர்த்து 12 ஏக்கர் இருக்குது. குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம இடம் வரைக்கும் தார் ரோடு இருக்குது. ஒரு பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, இதுமாரி என்ன பண்ணைகள்னாலும் வச்சுக்கலாம். ஃபுல்லாகவே நெல் விளையக்கூடிய இடம்தான். நெல் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா மீன் பண்ணையும் இருக்குது. மண் பார்த்திங்கன்னா பியூர் செம்மண். நீங்கள் என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். தென்னை, மாவு, நெல்லி, காய்கறிகள், இந்த மாதிரி என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைகள் ஆரம்பிக்கிறதுக்கு சூப்பரான இடம். மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, இந்த மாதிரி பண்ணைகள் ஆரம்பித்து ஒரு தோப்பாக கூட ஆக்கிக்கலாம். சூப்பரான இடம். குறைஞ்ச விலையில தான் விற்பனைக்கு வந்திருக்கு. பார்த்திங்கன்னா நெல் நம்ம 12 ஏக்கர்லேயே நெல் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். ஏன்னா நல்ல தண்ணி செழிப்பான ஒரு ஏரியா. நம்ம இடத்துக்கு அப்படி வட பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு போயிட்டுருக்கு. அதில் எப்போவுமே தண்ணி வரும். தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. செழிப்பான ஒரு இடம். பின்னாடி உள்ள லொக்கேஷனை பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு இயற்கை சூழலில் அருமையான இடம். நம்ம இடத்துக்கு சுற்றி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நெல், கரும்பு, இந்த மாதிரி விவசாயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல செழிப்பான ஏரியா. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தோப்பாக்குறதுக்கும் ஒரு அருமையான இடம். 12 ஏக்கரு எந்த மேடு பள்ளமும் இல்லாமல் சமமாக இருக்குது. சுற்றி ஃபென்சிங்கோட தார் ரோட்டு மேலே இப்படி ஒரு இடம் அமையாது. என்ன பர்பஸ்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். விவசாயம் பண்ணுறதுக்குனாலும் சரி, பண்ணைகள் ஒரு பண்ணைகள் ஆரம்பிக்கிறதுக்குனாலும் எதுக்குனாலும் இடம் சூட் ஆகும். கிணறு பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கிணறு, தண்ணி வற்றாது. தண்ணி ஓடிக்கிட்டே தான் இருக்குது நெல்லுக்கு. பக்கத்தில் ஆறு ஓட்டுறதுனால தண்ணி உங்களுக்கு வற்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 14 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள், பிடிச்சதுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். எல்லாமே அப்படி செட்டாக இருக்குது. எந்த ஒரு வேலையும் பார்க்க தேவையில்ல. நெல்லுலாம் நல்லா விளையக்கூடிய.